டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனைகளை ஒன்பது ஒத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு இரங்கல் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோ கிளப்பலாம் ஒன்பது ஒத்து கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஒரு இன்ச் ஆம் கலப்பீங்க போல் டைப் கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பதாங்க கலப்பை நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது கலப்பையோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மஞ்சு இண்டஸ்ட்ரீஸ் அவங்களோட கலப்பை தாங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க கலப்பை இருக்கிற இடம் பரமத்தி வேலூரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ஒன்பது ஒத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே